ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லா T N P S C group ten group ஃபோர்க்கு அப்பப்போ பண்ணிகிட்ருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவில் இதுக்கு முன்னாடி நம்ம என்ன பார்த்தோம்? இந்திய அரசியலமைப்பு பார்த்தோம். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா மத்திய அரசு, ஓகேங்களா? அதாவது நடுவண் அரசு, இதை தான் பார்க்க போகிறீங்க. இதோடைய ஓன் நோட்ஸ், ஓகேங்களா? ஸோ பார்க்கலாம். ஸோ நிர்வாகம் அப்படிங்கிறது வந்து ஐம்பத்தி ரெண்டு டு எழுபத்தி எட்டு, ஓகேங்களா? அந்த பிரிவு, ஓகே. ஸோ நெக்ஸ்ட் வந்து சட்டமன்றம் அப்படிங்கிறது வந்து எழுபத்தொம்போது டு நூற்றி இருபத்தி ரெண்டு, ஓகேங்களா? ஸோ நிர்வாகம் அப்படிங்கிறது வந்து ஐம்பத்தி ரெண்டு டு எழுபத்தி எட்டு, சட்டமன்றம் அப்படிங்கிறது வந்து இதுக்கு விட்டு அடுத்த நம்பர்லேருந்து, அதாவது எழுபத்தொம்போதுலேருந்து நூற்றி இருபத்தி ரெண்டு. ஸோ நூற்றி இருபத்தி மூணாவது வந்து குடியரசுத் தலைவருடைய அவசர சட்டம், ஓகேங்களா? இந்த நம்பர்ஸ்லாம் மேக்ஸிமம் மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க புக்கில். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க, ஓகே. ஸோ நீதித்துறை அப்படிங்கிறது வந்து நூற்றி இருபத்தி நாலு டு நூற்றி ஐம்பத்தி ஒன்று, ஓகேங்களா? இது எப்படி இங்கே ஐம்பத்தி ரெண்டு இருக்குது, இங்கே ஐம்பத்தொன்று லாஸ்ட்டில் இருக்குது, ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நிர்வாகம், சட்டமன்றம், நீதித்துறை. ஸோ இது வந்து ஐம்பத்தி ரெண்டு டு எழுபத்தி எட்டு, இது எழுபத்தொம்போது டு நூற்றி இருபத்தி ரெண்டு, நூற்றி இருபத்தி மூணாவது வந்து குடியரசுத் தலைவருடைய அவசர சட்டம், நூற்றி இருபத்தி நாலு டு நூற்றம்பத்தொன்று வந்து நீதித்துறை, ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா நிர்வாகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்திய குடியரசுத் தலைவர், ஓகேங்களா? இவருடைய இதை பற்றி சொல்கிறது என்னது அப்படின்னா நிர்வாகத்தை பற்றி சொல்கிறது வந்து ஐம்பத்தி ரெண்டு. இவருடைய வயசு வந்து எவ்வளோ கம்ப்ளீட் ஆகிருக்கணும் அப்படின்னா முப்பத்தஞ்சு வயசு கம்ப்ளீட் ஆகிருந்தனா இந்திய குடியரசுத் தலைவர் பதவிக்கு இவர் இது இருக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா துணை குடியரசுத் தலைவர், ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தஞ்சு வயசு இவருக்கும் கம்ப்ளீட் ஆகிருக்கணும். ஸோ இவரோட பற்றி இவருடைய நிர்வாகத்தை பற்றி சொல்கிறது வந்து எதுலன்னு அப்படின்னா பிரிவு அறுபத்தி மூணு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா பிரதம அமைச்சர், ஓகேங்களா? ஸோ பிரதம அமைச்சர் அப்படிங்கிறது வந்து எழுபத்தி நாலு எழுபத்தஞ்சு இதை பற்றி சொல்லும். ஸோ எழுபத்தி ஆறாவது பிரிவு என்ன சொல்லுது அப்படின்னா தலைமை வழக்கறிஞர், அட்டார்னி ஜெனரல்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? ஸோ அவங்கள பற்றி சொல்லும், ஓகேங்களா? அது கீழே யார் இருப்பா? அமைச்சரவை குழு இருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சட்டமன்றம். சட்டமன்றம் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து உங்களுக்கு வந்து நாடாளுமன்றம், அப்புறம் அதாவது சாரி மாநிலங்களவை, மக்களவைன்னு சொல்லி ரெண்டாக பிரியும், ஓகேங்களா? நாடாளுமன்றம் மத்திய அரசுக்கு வந்து சட்டமன்றம் எது அப்படின்னா நாடாளுமன்றம், ஓகேங்களா? ஸோ அது ரெண்டாக பிரியுது. ஒன்று மக் மாநிலங்களவை, இன்னொன்று மக்களவை, ஓகேங்களா? ஸோ அது எப்படின்னா இது வந்து என்ன சொல்கிறாங்க, ராஜ்யசபான்னு சொல்கிறாங்க. இதை வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா லோக்சபா அப்படின்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா? ஸோ முப்பது வயசு கம்ப்ளீட் ஆகிருந்ததுன்னா நீங்கள் இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், அப்ளை பண்ணலாம். அது போ போஸ்ட்டுக்கு வந்து நிற்கலாம். மக்களவை பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தஞ்சி வயசு கம்ப்ளீட் ஆகியிருந்தாலே போதும். இந்த இது நிர்வாகத்தை பற்றி சொல்கிறது எந்த இது அப்படின்னா பிரிவு எண்பது. இந்த நிர்வாகத்தை பற்றி சொல்கிறது என்னன்னா பிரிவு எண்பத்தி ஒன்று, ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த மாநிலங்களவை இருக்கா, ஸோ அது ரெண்டாக பிரியுது. ஒன்றுனா ஒன்று வந்து இரநூத்தி முப்பத்தெட்டு உறுப்பினர்கள் கொண்ட மாநில சட்டமன்றம் மாநில சட்டமன்றமால் செலக்ட் பண்ணுறாங்க, ஓகேங்களா? எத்தனை உறுப்பினர்களை? இரநூத்தி முப்பத்தெட்டு உறுப்பினர்களை மாநில சட்டமன்றத்தால் என்ன பண்ணுறாங்க, செலக்ட் பண்ணுறாங்க. ஸோ அது மறைமுகமாக. ஓகே, இவங்க இவங்களுக்கு வந்து பதினெட்டு வயசு கம்ப்ளீட் ஆகியிருந்தால் போதும். ஸோ நெக்ஸ்ட் வந்து இவங்களை பார்த்தீங்க அப்படின்னா பன்னிரெண்டு உறுப்பினர்களை மூணில் ஒரு பங்கு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி குடியரசுத் தலைவரால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மறைமுகமாக என்ன பண்ணுறாங்க, நியமனம் செய்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் மக்களவை பார்த்தீங்க அப்படின்னா அது ரெண்டாக பிரியுது. அதில் வந்து ஐநூற்றி நாற்பத்தி மூணு உறுப்பினர்கள் வந்து மக்களால், அதாவது நாம் செலக்ட் பண்ணுறோம். ரெண்டு ரெண்டு உறுப்பினர்கள் வந்து ஆங்கிலோ இண்டியன்ஸ், ஓகேங்களா. ஸோ அவங்க குடியரசுத் தலைவர் வந்து நியமிக்கிறாரு, ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு வந்து இவங்களுடைய பதவி நீக்கம் வந்து பெரும்பான்மையில் பார்த்தீங்க அப்படின்னா நாலில் ஒரு பங்கு இருந்துச்சு அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, பதவி நீக்கம் பண்ணிடுவாங்க, ஓகேங்களா. ஸோ இதுதான் இதோடைய இந்த லெசனுடைய இந்த பிரிவுகளுடைய ஷார்ட்கட்டு, ஓகேங்களா. இதை புக்கில் மேக்ஸிமம் ரொம்ப கொடுத்துருக்க மாட்டாங்க, ஜஸ்ட் இந்த இதை மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுக்கு வந்து இந்த பிரிவுகளோடு இருக்கும், ஓகேங்களா. ஐம்பத்தி ரெண்டு டு எழுபத்தி எட்டு நிர்வாகம், எழுபத்தொம்போது டு நூற்றி இருபத்தி ரெண்டு சட்டமன்றம், நூற்றி இருபத்தி நாலு டு நூற்றி ஐம்பத்தொன்று நீதித்துறை, அப்புறம் குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், பிரதம அமைச்சர், தலைமை வழக்கறிஞர், அதோட அவ்வளோதான். அப்புறம் அமைச்சரவை குழு, அமைச்சரவை குழுவோட அமை அவ்வளோதான். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சட்டமன்றம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் அவங்களுக்கு என்ன சொல்கிறாங்க, நாடாளுமன்றம் சொல்கிறாங்க. ஸோ ரெண்டாக பிரியுது, மாநிலங்களவை, மக்களவை. ஸோ இது ராஜ்யசபாங்கிறாங்க, இது லோக்சபாங்கிறாங்க. ஸோ ராஜ்யசபா எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இரநூத்தி முப்பத்தெட்டு உறுப்பினர்கள், அப்புறம் பன்னிரெண்டு உறுப்பினர்கள். இரநூத்தி முப்பத்தெட்டு உறுப்பினர்கள் பார்த்திங்க அப்படின்னா மாநில சட்டமன்றத்தால் செலக்ட் பண்ணுறாங்க. பன்னெண்டு உறுப்பினர்கள் வந்து குடியரசுத் தலைவர் வந்து மறைமுகமாக செலக்ட் பண்ணுறாரு. ஸோ மக்களவையில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய ஐநூற்றி நாற்பத்தி மூணு உறுப்பினர்கள் வந்து மக்களால் தான் செலக்ட் பண்ணுறாங்க. ஸோ அதில் ரெண்டே ரெண்டு உறுப்பினர்கள் மட்டும் ஆங்கிலோ இந்தியன்ஸு. ஸோ அவங்க குடியரசுத் தலைவர் வந்து நியமனம் செய்வார், ஓகேங்களா. ஸோ நெக்ஸ்ட் வந்து போகலாம். அதாவது நடுவண் அரசு, அதாவது மத்திய அரசு அப்படிங்கிறது வந்து ஒரு உயர்ந்த அரசாங்க அமைப்பு, ஒரு ஹை லெவலு. தலைமையகம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா புதுடெல்லியில் இருக்குது, ஓகேங்களா. ஸோ ம இந்த மத்திய அரசு சொல்கிறாங்களா, அந்த மத்திய அரசுடைய நிர்வாகம் பற்றி எந்த பகுதியில் சொல்லுது அப்படின்னா அஞ்சு பிரிவு வந்து ஐம்பத்தி ரெண்டு டு எழுபத்தெட்டு, ஓகேங்களா. அதோட பகுதி வந்து அஞ்சு, பிரிவு வந்து ஐம்பத்தி ரெண்டு டு எழுபத்தி எட்டு, ஓகேங்களா. ஸோ மத்தியில் எப்படி இருக்கும், எப்போவுமே அஞ்சு தானே இருக்கும். ஸோ அப்போ அஞ்சு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இது வந்து ஒரு கூட்டாட்சி முறை அரசாங்கம்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா. இதில் மூணு அங்கம் இருக்குது. ஒன்று சட்டமன்றம், நிர்வாகம், நீதித்துறை. இந்த நடுவன் சட்டம் நடுவனில் இருக்கக்கூடிய சட்டமன்றம் இருக்குல்ல, இதுக்கு பேர் வந்து என்ன சொல்கிறாங்க, நாடாளுமன்றம் சொல்கிறாங்க. இங்கே பார்த்தோம்ல, நடுவனில் இருக்கக்கூடிய சட்டமன்றம் வந்து என்ன சொல்கிறாங்க, நாடாளுமன்றம் சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து கண்டினியூவாக கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு புக்கில், நான் வந்து டிவைட் பண்ணி கொடுத்துருக்கேன், ஓகேங்களா. ஸோ குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர். ஃபஸ்ட்டு குடியரசுத் தலைவர் வந்து ராஜேந்திர பிரசாத், ஃபர்ஸ்ட் துணை குடியரசுத் தலைவர் வந்து ராதாகிருஷ்ணன், ஓகேங்களா. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா குடியரசுத் தலைவர் வந்து யார் வந்து இது பண்ணுறாரு அப்படின்னா உச்சநீதிமன்ற நீதிபதி இருக்கார்ல, இப்போ குடியரசுத் தலைவர் வந்து செலக்ட் ஆகிட்டார். ஸோ உச்சநீதிமன்ற நீதிபதி இருப்பார்ல, ஸோ அவர் தான் என்ன பண்ணுறாரு, பதவியேற்பு செஞ்சு உறுதிமொழி செய்து வைக்கிறார். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து குடியரசுத் தலைவர் பார்த்தீங்க அப்படின்னா இவர் வந்து ஒரு நிர்வாகத் தலைவர், அஞ்சு வருஷம் இருப்பார். பெயரளவில் நிர்வாகம் பெற்றவர். ஓகேங்களா? ஏன்னா உண்மையான தலைவர் வந்து உங்களுக்கு வேறு யார், ஒரு பிரைம் மினிஸ்டர் வருவார். ஸோ முதல் குடிமகனாக இருப்பார். முப்படைகளுடைய தலைமை தளபதியாக இருப்பார். பிரிவு ஐம்பத்தி மூணு வந்து குடியரசுடைய நேரடி அப்புறம் வந்து சார்நிலை அலுவலர் மூலமாக நடுவண் அரசோட அதிகாரங்களை வந்து என்ன பண்ணுறாரு, செயல்படுத்துகிறாரு. நேரடியாகவோ இல்லை அவர் கீழே இருக்கக்கூடிய சார்நிலை அலுவலர் மூலமாகவோ என்ன பண்ணுறாரு, அதிகாரத்தை வந்து செயல்படுத்துகிறாரு. அப்போ குடியரசுடைய அதிகாரம் பார்த்திங்க அப்படின்னா பிரிவு ஐம்பத்தி மூணு. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா தகுதி. ஸோ இந்திய குடிமகனாக இருந்திருக்கணும், முப்பத்தஞ்சு வயசு கம்ப்ளீட் ஆகிருக்கணும், சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஸ்டேட் கவர்மெண்ட்டில் உள்ளாட்சி அமைப்புலையோ எதுலேயுமே சேலரி வாங்கல இதில் வந்து இருக்கக்கூடாது. மக்களவை உறுப்பினராகிறதுக்கான தகுதி வந்து இருக்கணும். ஓகேங்களா? ஏன்னா இவர் மக்கள் சம்மந்தப்பட்டது. ஸோ இப்போ வந்து மக்களவை உறுப்பினருக்கான தகுதிகள் வந்து இவருக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா துணை குடியரசுத் தலைவர், இவருக்கு வந்து அஞ்சு வருஷம் தான். ஸோ நெக்ஸ்ட் வந்து இது வந்து பிரிவு ஐம்பத்தி மூணுன்னு சொன்னோமா, இவருக்கு வந்து பிரிவு அறுபத்தி மூணு. ரெண்டாவது உயர்ந்த பதவின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா துணை குடியரசுத் தலைவர் தான். நெக்ஸ்ட்டு வந்து அலுவலக முன்னுரிமைப்படி பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து அமெரிக்கா அமெரிக்காவில் துணை குடியரசுத் தலைவர் இருப்பாங்களே, ஸோ அவங்களுக்கு ஈக்குவலான பதவி தான் இது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு குடியரசுத் தலைவருக்கு அடுத்த ஸ்டேஜ் யார், துணை குடியரசுத் தலைவர். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் அரசாங்க நடவடிக்கை இது எல்லாத்தையும் தொடரணும் அப்படின்னா இந் அதாவது குடியரசுத் தலைவர் இல்லை அப்படின்னா அந்த இடத்துல இருந்து செய்கிறது யாருன்னா துணை குடியரசுத் தலைவர் தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து தகுதி பார்த்தீங்க அப்படின்னா இந்திய குடிமகனாக இருந்திருக்கணும், முப்பத்தஞ்சு வயசு கம்ப்ளீட் ஆகிருக்கணும், கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயோ இல்லை ஸ்டேட் கவர்மெண்ட்லேயோ இல்லை உள்ளாட்சி அமைப்பில் சேலரி வாங்கல இதில் இருக்கக்கூடாது. நீங்கள் வந்து குடியரசுத் தலைவர் பார்த்தீங்க அப்படின்னா மக்களவை உறுப்பினர் அதுக்கான தகுதி இருக்கணும். ஆனால் துணை குடியரசுத் தலைவர் பார்த்தீங்க அப்படின்னா மாநிலங்களவை உறுப்பினர் அதுக்கான தகுதிகள் பெற்றிருக்கணும். ஓகேங்களா? ஏன்னா துணை குடியரசுத் தலைவர் எப்போதுமே மாநிலங்களவை சம்மந்தப்பட்டவர், குடியரசுத் தலைவர் பார்த்தீங்க அப்படின்னா மக்களவை சம்மந்தப்பட்டவர். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ குடியரசுத் தலைவர் இருக்கிறாரு, துணை குடியரசுத் தலைவர் இருக்கிறாரு. சேம் டைமில் வந்து அவங்களுடைய போஸ்டிங் வந்து காலி ஆகிட்டுன்னு வச்சுக்கோங்க. ஸோ அந்த இடத்துல யார் வந்து அந்த பணியை செய்வார் அப்படின்னா உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி இருப்பார்ல, ஸோ அவர் தான் அவங்களுடைய பணிகளை வந்து செய்வாங்க. இதே மாதிரி எப்போ எந்த இடத்துல நடந்திருக்கு அப்படின்னா பத்தொம்போது அறுபத்தொம்போதில் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி வந்து ஹிதயதுல்லா வந்து இந்த போஸ்டிங் வந்து இந்த மாதிரி செஞ்சுருக்கிறாரு. ஓகேங்களா? ஸோ அப்போ குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர் ரெண்டு போஸ்டிங் கா காலியான டைமில் இவர் வந்து என்ன பண்ணார், அந்த இடத்த வந்து ஆட்சி செஞ்சுருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது குடியரசுத் தலைவர் தானே, இது துணை குடியரசுத் தலைவர் தானே. இப்போ குடியரசுத் தலைவர் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா வாக்காளர் குழுமத்தில் வந்து பத்து வாக்காளர் வந்து முன்மொழியணும், பத்து வாக்காளர் வந்து என்ன பண்ணணும், வழிமொழியணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ குடியரசுத் தலைவர் இருக்கிறாரு.
பாராளுமன்றம் அப்புறம் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடாது. சப்போஸ் அவர் பதவி வகிச்சிருந்தார் அப்படின்னா குடியரசுத் தலைவர் பதவி ஏற்றுட்டாருன்னு வச்சுக்கோங்க, அந்த டைமில் அந்த இது வந்து என்ன ஆயிரும், காலி ஆயிரும். ஓகேங்களா? அந்த போஸ்டிங் வந்து ஆட்டோமேட்டிக்காக காலி ஆயிரும் அப்படிங்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு இவருக்கு துணை குடியரசுத் தலைவர் பார்த்தீங்க அப்படின்னா பதவி துறப்பு, அப்புறம் இறக்கிறது, பணி நீக்கம், இந்த மாதிரி பதவி வந்து முடிவுக்கு வரலாம். ஓகேங்களா? அகைன் இவர் என்ன பண்ணலாம், துணை குடியரசுத் தலைவராக என்ன பண்ணலாம், தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? சப்போஸ் ஏதாவது பணி நீக்கம் ஏதாவது செஞ்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, மறுபடியும் என்ன பண்ணலாம், அவர் என்ன பண்ணலாம், அடுத்த இதில் வந்து அவர் என்ன பண்ணலாம், நிற்கலாம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேர்தல். இவங்க ரெண்டு ரெண்டு பேருக்கான தேர்தல் பார்க்க போகிறோம். ஒற்றை மாற்று வாக்கு மூலமாக விகிதாச்சார பிரதிநிதித்துவத்தின்படியில் வாக்காளர் குடும்பத்தால் என்ன பண்ணுறாங்க, செலக்ட் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து அதாவது ஒற்றை மாற்று வாக்கு மூலமாக விகிதாச்சார பிரதிநிதித்துவத்தின் அடிப்படையில் வாக்காளர் குடும்பத்தால் என்ன பண்ணுறாங்க, செலக்ட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ யார் யாரெல்லாம் செலக்ட் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாமா? ஸோ வந்து மாநில மக்களவை உறுப்பினர்களை வந்து என்ன பண்ணுறாரு, செலக்ட் பண்ணுறாரு. மாநில சட்டமன்ற உறுப்பினர், அதாவது இவருடைய குடியரசுத் தலைவர் இருக்கார்ல, ஸோ அவரை வந்து ஒரு இடத்துல குடியரசுத் தலைவராக இருக்க வைக்கணும் அப்படின்னா யார் யாரெல்லாம் வந்து அந்த அவையில் இருப்பாங்க அப்படின்னா இவங்கெல்லாம் சேர்ந்தா என்ன பண்ணுவாங்க, செலக்ட் பண்ணுவாங்க. ஒன்று மாநிலங்களவை, மக்களவை, அதில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள், அப்புறம் வந்து மாநில சட்டமன்ற உறுப்பினர்கள், நெக்ஸ்ட் வந்து தேசிய தலைநகர் டெல்லி மற்றும் புதுச்சேரியின் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள். இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் குடியரசுத் தலைவர் வந்து என்ன பண்ணுவாங்க, செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு இவருடைய த துணை குடியரசுடைய சில எலெக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா பிரிவு அறுபத்தாறு ஒன்று மக்களால் நேரடியாக செலக்ட் ஆகவில்லை. அதாவது என்ன, மக்கள் வந்து நேரடியாக செலக்ட் பண்ண மாட்டார். ஓகே, குடியரசுத் தலைவர் மாதிரியே இவரும் என்ன மறைமுக தேர்தல் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குடி ஒரு பாக்ஸில் வந்து கொடுத்துருப்பாங்க புதுடெல்லி. ஓகேங்களா? இது வந்து புதுடெல்லியில் ராஷ்டிரபதி பவன் சொல்லி இருக்குது. ஸோ அதுதான் என்னது, குடியரசுடைய இல்லமும் அங்கே தான் இருக்குது, அலுவலகமும் ரெண்டும் ஒரே கட்டடத்தில் இருக்கும். ஓகேங்களா? அப்புறம் இருப்பிடம், அப்புறம் அலுவலகம், மேலும் இன்னொரு ரெண்டு ஒரு ரெண்டு இடத்துல இருக்குதான். ஓகேங்களா? அதாவது இதே மாதிரி இன்னொரு என்னது, அது என்னது அப்படின்னா இவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஆஃபீஸ் ஒர்க்கை வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா இயர்லி ஒன்ஸ் என்ன பண்ணுவார், பார்ப்பார். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா சிம்லாவில் ரீட்ரீட் கட்டிடம், அதாவது இன்னொரு ஒரு பவன் இடம் இடம் இருக்குது, அது சிம்லாவில் ரீட்ரீட் கட்டிடம். ஓகேங்களா? ஹைதராபாத்தில் ராஷ்டிரபதி நிலையம், இது வந்து வடக்கு தெற்கு அமைஞ்சிருக்கும். எதுக்காக அப்படின்னா நாட்டுடைய ஒற்றுமை, கலாச்சார ஒற்றுமை வந்து பறைசாற்றுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஓகே, ஸோ ரெண்டு இடத்துல இருக்குது. ஒன்று புதுடெல்லியில் ராஷ்டிரபதி பவன், வீடும் அலுவலகமும் ஒரே கட்டடத்தில் இருக்குது. இன்னொன்று வந்து சிம்லாவில் ரீட்ரீட் கட்டடம், ஹைதராபாத்தில் ராஷ்டிரபதி நிலையம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா குடியரசுத் தலைவருடைய அதிகாரங்கள், நிர்வாக அதிகாரங்கள். ஓகேங்களா? பிரிவு எழுபத்தேழு. ஓகேங்களா? இதில் என்ன சொல்லுது அப்படின்னா, நிர்வாக அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் நடவடிக்கை குடியரசுத் தலைவர் பெயரால் மட்டும்தான் எப்படியே மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இவரை வந்து நியமிப்பது நியமிக்கிறது யார் அப்படின்னா பிரைம் மினிஸ்டர், அப்புறம் மற்ற அமைச்சர்கள். ஓகேங்களா? இவர் வந்து பிரைம் மினிஸ்டரை வந்து நியமிப்பார், மற்ற அமைச்சர்களையும் பிரதம பிரதம அமைச்சருடைய ஆலோசனைப்படி நியமிப்பார். இவர் தான் நியமிப்பார். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா துறைகளை வந்து ஒதுக்கீடு செஞ்சு கொடுப்பார். ஓகேங்களா? யார் இந்த அமைச்சரவை உறுப்பினர்கள் இருப்பாங்களோ அவங்களுக்கு வந்து துறைகளை வந்து ஒதுக்கீடு செஞ்சு கொடுப்பாரு. யாரோட ஆலோசனைப்படி அப்படின்னா பிரதம அமைச்சருடைய ஆலோசனைப்படி. நெக்ஸ்ட்டு வந்து யார் யாரெல்லாம் நியமிப்பாருன்னு சொல்லியிருக்காங்க. நல்லா கேட்டுக்கோங்க. மாநில ஆளுநரை இவர் தான் நியமிப்பார். உச்ச உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியும் குடியரசுத் தலைவர் தான் நியமிப்பார். இதர நீதிபதிகளையும் குடியரசுத் தலைவர் தான் நியமிப்பார். அப்புறம் தலைமை வழக்கறிஞர், தலைமை கணக்கு தணிக்கையாளர், இந்திய தலைமை தேர்தல் ஆணையர், அப்புறம் வந்து ரெண்டு தேர்தல் ஆணையர்கள், சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஜாப் பணியாளர், அந்த தேர்வாணையத்துடைய தலைவர், இதர உறுப்பினர்கள், மற்ற நாடுகளுக்கான தூதர், உயர் ஆணையர்கள், இவங்க எல்லாத்தையும் குடியரசுத் தலைவர் தான் என்ன பண்ணுவார், நியமிப்பார். ஓகேங்களா? இதான் தான் நிர்வாக அதிகாரங்கள் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா சட்டமன்ற அதிகாரங்கள். ஓகேங்களா? ஸோ இது பற்றி பார்த்தீங்க அப்படின்னா எலெக்ஷன் நடந்து முடிஞ்சிச்சு. ஓகேங்களா? ஸோ இந்த கதையாகவே கொஞ்சம் பாருங்கள். ஓகே, எலெக்ஷன் வந்து முடிஞ்சிட்டு ஆஃப்டர் எலெக்ஷன் நாடாளுமன்றத்தில் ஒரு புதிய கூட்டத்தொடர் வந்து என்ன பண்ணுவாங்க, கூட்டுவாங்க. ஸோ அதில் என்ன பண்ணுவார், இவர் தான் உரையாற்றுவார். உரையாற்றியாச்சு. யார்? குடியரசுத் தலைவர். ஒவ்வொரு வருஷமும் குடியரசுத் தலைவருடைய உரையோட தான் என்ன ஆகும் அப்படின்னா அந்த இது வந்து ஸ்டார்ட் ஆகும், அந்த கூட்டத்தொடர் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு அவையிலையும் ஓகேங்களா, சட்ட மசோதா வந்து ஏதாவது நிலுவையில் இருந்துச்சு, பெண்டிங்கில் இருந்துச்சு அப்படின்னா அதை குறித்து என்ன பண்ணலாம், இவர் வந்து செய்தி அனுப்பலாம். ஓகேங்களா, நாடாளுமன்றத்துக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிதி மசோதா வந்து குடியரசுடைய ஒப்புதல் இல்லாமல் எங்கேயுமே அனுமதல் அனுமதி அறிமுகம் செய்ய முடியாது. ஓகேங்களா? ஏன்னா நிதி வந்து மக்கள் சம்மந்தப்பட்டது. ஸோ அதனால் இவருடைய ஒப்புதல் இல்லாமல் எந்த இடத்துலையும் நகர முடியாது அப்படிங்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ரெண்டு அவைகளையோ இல்லை ஒரு அவையோடைய கூட்டத்தையோ குடியரசுத் தலைவர் வந்து என்ன நினச்சா என்ன பண்ணலாம், முடிவுக்கு கொண்டு வந்துடலாம். ஏ வேண்டாம்ப்பா, இந்த இந்த அவை வேண்டாம்ப்பா அப்படின்னு சொல்லி முடிவுக்கு கொண்டு வரலாம். நெக்ஸ்ட்டு வந்து பிஃபோர் ஃபைவ் இயர்ஸ், அதாவது அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே அந்த இதை வந்து கலைக்கக்கூடிய அதிகாரம் வந்து இவருக்கு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த பன்னிரெண்டு நபர்களை வந்து குடியரசுல வந்து செலக்ட் பண்ணுவார்ல மாநிலங்களில், அதில் வந்து கலை, இலக்கியம், அறிவியல், விளையாட்டு, சமூக பணி இதில் சிறந்து விளங்குவாங்கல்ல. ஸோ அவங்களில் பன்னெண்டு பேரை வந்து என்ன பண்ணுவாங்க, மாநிலங்களவையில் செலக்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் மக்களவையில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு நபர்கள் ஆங்கிலோ இண்டியன்ஸ் இருப்பாங்க. ஸோ அவங்கள வந்து போதுமான பிரதிநிதித்துவம் இல்லை என்ன அப்படின்னா இவங்களை வந்து என்ன பண்ணுவாங்க, நியமிப்பாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நிதி அதிகாரம். ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா சட்டமன்ற அதிகாரம் பார்த்தாச்சு. ஸோ அடுத்து வந்து என்னது? நிதி அதிகாரம். இப்போ வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்குல்ல, ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணுது? வரவு செலவு திட்டத்தில் வந்து என்ன பண்ணுது? குடியரசுத் தலைவரை வந்து என்ன பண்ணுது? அனுமதி அனுமதி வந்து வாங்குது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா சப்மிட்னு நிதியமைச்சர் நிதியமைச்சர் வந்து என்ன பண்ணுறாங்க? அதை ஒப்படைக்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து அதை வந்து என்ன பண்ணுறாங்க? மக்களவையில் வந்து அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுறாங்க? சப்மிட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய வரவு செலவு திட்டத்தை வந்து குடியரசுத் தலைவருடைய அனுமதி பெற்றதுக்கு அப்புறமா ச சப்மிட்டும் நிதியமைச்சர் நிதியமைச்சர் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அவர் வந்து என்ன பண்ணுறாரு? மக்களவையில் சப்மிட் பண்ணுறாரு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா அவசர கால நிதி பார்த்திங்க அப்படின்னா குடியரசுத் தலைவருக்கு வந்து கொடுத்துருக்கு. ஓகேங்களா? அவசர கால நிதி வந்து யார்கிட்ட கொடுத்துருப்பாங்க? குடியரசுத் தலைவர்கிட்ட. சப்போஸ் ஏதாவது எதிர்பாராத செலவினங்கள் ஏதாவது வந்துச்சு அப்படின்னா குடியரசுத் தலைவர் வந்து என்ன பண்ணலாம்? அதை மேற்கொள்ளலாம். ஓகேங்களா? அந்த அதிகாரம் குடியரசுத் தலைவர்கிட்ட இருக்குது. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி நிதிக்குழு அப்படிங்கிறது வந்து ஒன்று அமைக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நீதி அதிகாரங்கள். இது வந்து ஏ எழுபத்தி ரெண்டு. ஸோ தண்டனையை குறைக்கிறதுக்கு, ஒத்தி வைக்கிறதுக்கு, இல்லை விடுவிக்கிறதுக்கு, இல்லை மன்னிப்புக்கு வழங்குறதுக்கு இந்த அதிகாரம் வந்து யார்கிட்ட இருக்குது? குடியரசுத் தலைவர்கிட்ட இருக்குது. அப்போ நீ தான் நீதி அதிகாரங்கள். ஸோ இராணுவ அதிகாரிகள் பார்த்தீங்க அப்படின்னா நடுவண் அரசுடைய, அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய பாதுகாப்பு படையுடைய தலைமை தளபதி அப்படிங்கிற ஒரு அதிகாரத்தை வந்து யாருக்கு கொடுத்துருக்காங்க? குடியரசுத் தலைவருக்கு தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த இது எந்த பிரிவு சொல்லுதுன்னு பாருங்கள், ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு ரெண்டு. இவர் தான் என்ன பண்ணுறாரு? இராணுவத்தையே வழி நடத்துகிறாரு. நெக்ஸ்ட் வந்து ராஜதந்திர அதிகாரங்கள்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா வெளிநாடுகளுக்கான இந்திய தூதர்களை வந்து என்ன பண்ணுவார்? குடியரசுத் தலைவர் வந்து என்ன பண்ணுவார்? நியமிப்பார். வெளிநாடுகள் வெளிநாடு இது பண்ணுறதுக்காக, வெளிநாட்டுக்கு போகிறதுக்காக இந்திய தூதர்களை வந்து என்ன பண்ணுவார்? நியமிப்பார். வெளிநாட்டு தூதர்கள் வந்து என்ன பண்ணுவார்? வேறு நாட்டிலேருந்து வருவாங்களா, ஸோ அவங்கள welcome பண்ணுவார், வரவேற்பார். வெளிநாட்டு உடன்படிக்கை, ஏதாவது ஒப்பந்தம், இது எல்லாமே குடியரசுத் தலைவரின் பெயராலேயே என்ன பண்ணும்? நடைபெறும். ஓகேங்களா? இதை குடியரசுடைய அதிகாரங்கள். ஓகேங்களா? ஸோ நெருக்கடி நிலை பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றம்பத்தி ரெண்டு, முந்நூற்றம்பத்து மூ ஆறு, த்ரீ சிக்ஸ்டி. முந்நூற்றம்பத்தி ரெண்டு பார்த்தீங்க அப்படின்னா நெருக்கடி நிலையை அறிவிக்கும் அதிகாரம். முந்நூற்றம்பத்தி ஆறு பார்த்தீங்கன்னா மாநில அரசை கலைக்கக்கூடிய அதிகாரம். த்ரீ சிக்ஸ்டி அப்படிங்கிறது நிதி நெருக்கடி அறிவிக்கும் அதிகாரம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேரளா, பஞ்சாப் இந்த மாநிலங்களில் அதிகபட்சமாக ஒம்பது முறை குடியரசுத் தலைவர் ஆட்சி வந்து வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குடியரசுத் தலைவர் நீக்கம், இவங்களை பற்றி பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் இப்போ இந்த குடியரசுத் தலைவர் குடியரசுத் தலைவர் இதோட முடிஞ்சிச்சு. ஸோ அடுத்த இதில் வந்து உங்களுக்கு வந்து இன்னொரு பாட்டு மாதிரி வரும். ஓகேங்களா? ஏன்னா லென்த்து வீடியோ இருந்துச்சு அப்படின்னா சென்ட் பண்ணுறதுக்கு லேட் ஆகுது. ஸோ அதனால் என்ன பண்ணுறேன் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு போடுறேன். Part one, part two, part three அப்படிங்கிற மாதிரி போடுறேன். ஓகேங்களா? ஏன்னா வீடியோஸ் வந்தால் கிட்டத்தட்ட ஒரு டே ஆகுது. ஒன் ஹவர் போயிடுச்சு அப்படின்னா நாற்பது நிமிஷத்துக்கு மேலே தாண்டிட்டாலே அப்படி ஆயிடுது. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா குடியரசுத் தலைவருடைய நீக்கம். பணித்துறப்பு கடிதத்தை வந்து இப்போ வந்து நான் வந்து எனக்கு வேண்டாம்னு சொல்லி வேலையை ரிசைன் பண்ணுவாங்களே, அதை வந்து யார்கிட்ட போய் கொடுக்கணும் அப்படின்னா துணை குடியரசுத் தலைவரிடம் தான் கொடுக்கணும். பிரிவு அறுபத்தொன்று வந்து குடியரசுத் தலைவர் என்ன சொல்லுது அப்படின்னா, குடியரசுத் தலைவர் மேலே ஏதாவது குற்றச்சாட்டு வந்து நிரூபிக்கப்பட்டதாக நிரூபிக்கப்பட்டுச்சு அப்படின்னா அவரை வந்து என்ன பண்ணலாம், பதவி நீக்கம் செய்யலாம். நாடாளுமன்றத்தில் ரெண்டு அவைகளையும் தீர்மானமாக கொண்டு வரப்பட்டு அதை நிறைவேற்றணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் தான் இவர் என்ன பண்ணுவாங்க, குடியரசுத் தலைவருடைய பதவி நீக்கம் செய்வாங்க. வருகை புரிந்தவர்களில் நாலில் ஒரு பங்கு வந்து குறையாமல் அவருக்கு ஆதரவாக இருக்கணும். பதவிக்காலம் ஃபினிஷ் பண்ணதுக்கு அப்புறமா நெக்ஸ்ட்டு குடியரசுத் தலைவர் தேர்தல் வர அவர் வந்து என்ன பண்ணலாம், பதவி வகிக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா துணை குடியரசுத் தலைவரையும் முடிச்சிடலாம், இவ்வளோ தான் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பிரைம் மினிஸ்டர் வந்து அடுத்த இதில் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ துணை குடியரசுத் தலைவர் பார்த்தீங்க அப்படின்னா இவரை எப்படி நீக்கம் செய்யலாம் அப்படின்னா மக்களவை ஒப்புதல். ஏன்னா இவர் வந்து மாநிலங்களவை சம்மந்தப்பட்டவர். ஸோ அப்போ மக்களவையோட ஒப்புதல் இருந்தால் போதும், மாநிலங்களவைக்கு பெரும்பான்மை வேணும். ஸோ அப்படி இருந்து அப்படி இருந்தால் மட்டும்தான் துணை குடியரசுத் தலைவர் என்ன பண்ணலாம், பதவி நீக்கம் செய்யலாம். பதினாலு நாட்களுக்கு முன்னாடி என்ன பண்ணலாம் அப்படின்னா அவர்கிட்ட குடிய துணை குடியரசுத் தலைவர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து துணை குடியரசுத் தலைவருடைய செயல்பாடுன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இவர் வந்து ஒரு மாநிலங்களவையுடைய தலைவர். ஓகேங்களா? ஸோ அந்த நடவடிக்கை எல்லாத்தையும் முறைப்படுத்துவார். மாநிலங்களவையில் இருக்கக்கூடிய நடவடிக்கை எல்லாத்தையும் என்ன பண்ணுவார், முறைப்படுத்துவார். மரபு, ஒழுங்குமுறை இது எல்லாத்தையும் என்ன பண்ணுவார், துணை குடியரசுத் தலைவர் தான் என்ன பண்ணுவார், தீர்மானிப்பார். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாநிலங்களவையில் ஏதாவது தீர்மானமோ ஏதாவது கேள்விகளோ இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதை அனுமதித்து அதுக்கான முடிவை வந்து இவர் செய்கிறாரு. ஓகேங்களா? ஏதாவது பிக் ப்ராப்ளம் டைம், ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனை வருது அப்படின்னா அவையோட நடவடிக்கைகளை ஒத்தி வைக்கிறதுக்கோ இல்லை முடிவுக்கு கொண்டு வர்றதுக்கோ இவருக்கு உரிமை இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து குடியரசுத் தலைவர் வந்து உடம்பு சரியில்லாமல் இருந்தார் அப்படின்னா அவருடைய கடமைகளை ஆற்ற இயலாத டைமில் வந்து நாட்டில் அவர் ஒருவேளை சப்போஸ் இல்லை அப்படின்னா அந்த பதவியில் துணை குடியரசுத் தலைவர் வந்து அதிகபட்சமாக ஆறு மாதம் வரைக்கும் என்ன பண்ணுவார், அந்த பணியை செய்வார். முடிவு வாக்குன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா மாநிலங்களவையில் சட்ட மசோதா வாக்கெடுப்பு வந்து சமநிலையில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா மாநிலங்களவை வந்து உங்களுக்கு வந்து யாருக்கு போகிறது, யாருக்கு வந்து பெரு ரொம்ப க்ளோஸு, துணை குடியரசுத் தலைவருக்கு. ஓகேங்களா? அப்போ ஏதாவது சட்ட மசோதா கொண்டு வராங்க, அதை வாக்கெடுப்பு வந்து ரெண்டும் ஈக்குவலாக இருக்குது அப்படின்னா துணை குடியரசுத் தலைவர் போடுற அந்த ஒரு ஓட்டு வந்து அதுதான் அதுதான் ஒரு பவரானது, அவர் சொல்கிறது தான் கரெக்டு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ பிரிவு நூறு வந்து சொல்லுது. அதில் என்னென்னா அவருடைய ஓட்டு ஒரு ஓட்டை பற்றி சொல்லுது. வேறு யாருக்கும் அந்த உரிமை வந்து கிடையாது. ஒன்லி அவர் அவருக்கு வந்து அவரோட துணை குடியரசு வந்து ஓட்டு அவர் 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 மட்டும் ஓட்டு போட்டால் போதும். மற்றவங்க வந்து ஏதாவது எதிர்ப்பு தெரிவித்தாலும் அதுக்கு வந்து அவசியம் கிடையாது. அவருடைய ஓட்டு தான் செல்லும் முன்ன முடிவு வாக்கில். எதில் அப்படின்னா மாநிலங்களவையில். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்ட்டில் உங்களுக்கு வந்து பிரைம் மினிஸ்டர் பற்றி வரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்ட்டில் பார்க்கலாம்.